தொகுதி மறுசீரமைப்பு குறித்து ஒரு ஆலோசனை கூட்டம் முதலமைச்சருடைய தலைமையிலே இன்றைக்கு அனைத்து கட்சி கூட்டம் நடந்தது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் கழக பொதுச் செயலாளருடைய மேலான அறிவுரையின்படி நானும் அதே போன்று நம்முடைய கழக வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் அன்பு சகோதரர் இன்பதுரை அவர்களும் இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டோம். பொதுவாகவே இந்த delimitation, அதாவது வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு, தொகுதி வரையறை செய்வது, அது பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை செய்ய வேண்டும். ஆனால் இரண்டு முறை வந்து கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட், அதாவது அரசமைப்பு சட்டம் வந்து திருத்தப்பட்டு தொகுதி வந்து மறுவரை செய்யல. அதே போல வந்து மக்கள் தொகை கணக்கு கணக்கெடுப்பும் எடுக்கல. சமீபத்தில் வந்து தொகுதி மறுவரை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பொறுத்தவரையில் வந்து ஒரு அரசியலமைப்பு சட்டம் வந்து திருத்தப்பட்டு அதன் அடிப்படையில் வந்து ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முப்பத்தி ஒன்பது சீட்டுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஒவ்வொரு மாநிலத்திலையும் இருக்கிற சீட் அப்படியே இருக்கும். ஆனால் இப்போது நான் நாங்கள் கேட்கிற கேள்வி, ஒரு ஒரு மத்திய அரசு மத்திய அரசு கிட்ட இருந்து எந்த ஒரு தாக்கீதும் வரல. மத்திய அரசு கிட்ட மத்திய அரசு கிட்ட எந்த ஒரு தாக்கீதும் வரல. மத்திய அரசு கிட்ட எந்த ஒரு தாக்கீதும் வரல. அதே போன்று தொகுதி மறுவரை செய்வதற்கு அதற்குண்டான நிதியும் வந்து ஒதுக்கப்படல. என்ன சத்தாங்க, அதுக்குண்டான நிதியும் வந்து ஒதுக்கப்படல. அதாவது மத்திய அரசு எந்த தாக்கீதுன்னு சொல்ல, தொகுதி மறுவரை செய்யல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரல இந்த ஸ்டேட்டஸ் கோ மெயின்டைன் பண்ணப்படும் சொல்லிட்டு இருக்கிற ஒரு சூழ்நிலையில இன்னும் ஒரு தொகுதி மறுவரை செய்து மக்கள் தொகை கணக்கெடுக்குன்னா மூணு வருஷம் ஆகும். மூணு வருஷம் ஆகுற சூழ்நிலையில எதுக்கு இந்த அவசரம்? நாங்க தீர்மானத்துக்கு ஆதரவு கொடுத்தோம்னா தமிழ்நாட்டுடைய அதாவது ஒரு உரிமை குரல், ஒரு வரையறை வந்து எந்த காலத்திலும் வந்து குறையக்கூடாது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அந்த நிலைப்பாடை நாங்கள் வந்து எடுத்து சொன்னோம். அது ஒரு பக்கம். ஏன்னா இந்த உரிமையை வந்து நாங்க எந்த காலத்தில் விட மாட்டோம். ஆனால் உரிமையை பற்றி பேசுவதற்கு இந்த திமுக அரசுக்கு, குறிப்பாக முதலமைச்சராக உள்ள ஸ்டாலினுக்கு அதற்குண்டான முகாந்திரம் இருக்கின்றதா இல்லை. ஆண்டாண்டு காலமாக தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை வந்து தாரை வந்தது. கச்சத்தீவாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு மீனவர் பார்த்தீங்கன்னா திருவோடு ஏந்தி போராடுறாங்க ராமேஸ்வரத்துல. அத அந்த உரிமையை மீட்பதற்கு எந்த நடவடிக்கை இல்லை. அதே போல காவிரி விவகாரத்துல அதே போன்று பாத்தீங்கன்னா வந்து நீட்டு நீட் வந்து ஒரு கையெழுத்திலே நீட்டை ஒழிச்சிருன்னு சொன்னாங்க. அது அது செங்கலை தூக்கிட்டு நம்ம உதயநிதி ஸ்டாலின் ஊர் ஊரா தெரிஞ்சாரு. ஆனா நீட்டுக்கு வந்து எந்தவித ஒரு அதை வந்து முடிவுக்கு கொண்டு வருவதற்கு நடவடிக்கை இல்லை. அதே போல யூஜிசி, அதாவது யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன், அது நம்முடைய மாநில கல்வி உரிமை பறிக்கின்ற விஷயத்துல அதுக்கு உண்டான நடவடிக்கையும் எதுவும் வந்து மீட்பதற்கு உண்டான நடவடிக்கை எடுக்கல. அதே போன்று இருமொழி கொள்கையிலையும் இது போன்ற வந்து ஒரு இரட்டை வேடங்கள், அது போன்ற பல விஷயங்கள் எங்களால் சொல்ல முடியும். உதாரணத்துக்கு கல்வியை வந்து அன்றைக்கு ஒரு மாநில பட்டியல இருந்தது, அன்றைக்கு பொது பட்டியல் கொண்டு போனாங்க. பொது பட்டியல் கொண்டு போகும்போது அன்றைக்கு வந்து மத்தியில பதினேழு வருஷமா இருந்தாங்க ஆட்சியில. பதினேழு வருஷமா இருந்த ஆட்சியில இருந்தவங்க அதை நினைத்திருந்தால் மாநில பட்டியலை சேர்த்து தான் நீட்டு போன்ற ஒரு கொடுமையான அரக்கன் தமிழ்நாட்டில் வந்திருக்க நியாயம் இல்லை. அதே போன்று நிதி பகிர்வுல மாநிலத்தில் வந்து பாத்தீங்கன்னா வருகின்ற வருவாய் கொண்டு அதற்கேற்ற வகையில வந்து நாம் வந்து நிதி பகிர்வு அளிக்க வேண்டும் என்ற வகையில வந்து அதற்கேற்ற வகையில சட்டத்திருத்தம் கொண்டு வரணும். இப்போ உதாரணத்துக்கு சொல்றேன், அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு இப்ப தொண்ணூத்தி ஒன்னு தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு காலத்துல இது புரட்சி தலைவர் அம்மாவை பொறுத்தவரையில அன்றைக்கு முதலாம் சதவீதம் உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுக்குது, ஐம்பது சதவீதத்துக்கு போகக்கூடாதுன்னு. நாங்க சும்மா இருந்தோமா? உடனே என்ன பண்ணோம், பிரைம் மினிஸ்டர் சந்திச்சோம். ஒன்பதாவது அட்டவணையில கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் அரசமைப்பு சட்டத்தை திருத்தணும். அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு இன்னைக்கு இருக்குது. அதே நான் மேலேயும் நான் என்னுடைய எங்களுடைய உரையிலே குறிப்பிட்டோம். அந்த மாதிரி வந்து உறுதியான ஒரு நடவடிக்கை எடுக்கணும். அப்படி எடுத்தாதான் வந்து இதை நம்ம வந்து தக்க வைக்க முடியும். ஆனால் இப்போது இருக்கின்ற அந்த சூழ்நிலையை பார்க்கும்போது ஒரு நாடகம், அதாவது கமல்ஹாசன் கூட வந்திருந்தாரு, அவருடைய பாடலே சொன்ன ஒரு நாடகம் அரங்கேறுது, நல்ல காட்சி நடக்குதாமான்ற மாதிரி ஒரு நாடகம் தான் இன்னைக்கு வந்து அரங்கேற்றி இருக்காங்க. ஆனா உண்மையிலேயே தமிழ்நாட்டுல எந்த அளவுக்கு வந்து ஒரு கடுமையான பாதிப்பு இருக்கும் அப்படின்றத உணர்ந்து இந்த அரசு இப்ப இந்த நேரத்துல வந்து இந்த நேரத்துல மற்ற பிரச்சனைகளையும் கொண்டு வந்து ஏதோ மாநிலத்தை இவர்கள்தான் வந்து முழுமையாக அந்த உரிமைகளை வந்து காப்பாற்றுபவர்கள் போல ஒரு தோற்றத்தை உருவாக்குகின்ற ஒரு ஓரங்க நாடகத்தை தான் இன்றைக்கு வந்து அரங்கேற்றிருக்காங்க. அதனால வந்து மாநிலத்துடைய அந்த நலன் காக்கப்பட வேண்டும் என்ற வகையில் தான் எங்களுடைய கருத்தை சொன்னோம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா எங்களுடைய நிலைப்பாடை பொறுத்தவரை தெளிவாக நாங்கள் குறிப்பிட்டது, அதாவது தமிழ்நாட்டில் தற்போதைய பிரதிநிதித்துவ விகிதாச்சாரமான ஏழு புள்ளி ஒன்னு எட்டு என்பதற்கு குறையாமலும் தற்போதுள்ள முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கைக்கு குறையாமலும் தொகுதி மறுசீரமைப்பு செய்யப்பட்ட பின்னரும் இருக்கும்படி நிர்ணயம் செய்தால்தான் மக்கள் தொகை குறைத்த tamilnadu போன்ற மாநிலங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாமல் அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்படும் அவையும், அல்லது தற்போதுள்ள மொத்த மக்களவைத் தொகுதிகள் ஐநூத்தி நாற்பத்தி மூணு என்பதை மாற்றாமல் ஒவ்வொரு மாநிலத்திலும் உள்ள மக்களவைத் தொகுதியின் சராசரி மக்கள் தொகை அடிப்படையில் மாநிலத்திற்குள்ளவே மக்களவைத் தொகுதியின் எண்ணிக்கை மாறாமல் மறுசீரமைப்பு செய்தால் எந்த மாநிலத்திற்கும் பாதிப்பு ஏற்படாது. இதனால் மாநிலங்கள் மாநிலங்களுக்குள் இடமாறுதல், அதாவது மைக்ரேஷன் போன்ற காரணங்களால் சில தொகுதிகளில் அதிக அளவில் மக்கள் தொகை கூடியுள்ளதால் அவை சீரமைக்க வாய்ப்பு ஏற்படும். This is our stand. இதுதான் எங்களுடைய அந்த நிலைப்பாடு. இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஒரு delimitation வந்து அதாவது வந்து நம்முடைய ஏழு புள்ளி ஒன்னு எட்டு சதவீதத்துல போனா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அதிகமான சீட்டுகள் கிடைக்கும், நம்முடைய உரிமைகள் பாதிக்காது. ஆனா அஞ்சு புள்ளி இருபது எடுத்தா எந்த அளவுக்கு நாம பாதிப்புன்றதுக்கு ஒரு புள்ளி விவரம். உத்தரப்பிரதேஷ் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து எண்பது சீட்ல இருந்து அவங்க சீட் வந்து அறுபத்தி மூணு ஆகும். எண்பதுல இருந்து அறுபத்தி மூணு பிளஸ் ஆகும். பீகாருக்கு நாற்பது பிளஸ் நாற்பது பிளஸ் பத்துல இருந்து முப்பத்தி ஒன்பது ஆகும். அதே போல மத்திய பிரதேஷ் பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது பிளஸ் நாலு பிளஸ் இருபத்தி மூணு. அதே போல ராஜஸ்தான் பாத்தீங்கன்னா ஏறக்குறைய இருபத்தஞ்சு சீட் அதிகமாகும். அதே போன்று மற்ற நம்முடைய tamilnadu பாத்தீங்கன்னா ஐநூத்தி நாற்பத்தி மூணு சீட் இருக்கிற பட்சத்துல அஞ்சு புள்ளி ரெண்டு எட்டு சதவீதம் அந்த அளவுக்கு ஒரு சதவீதத்தை சதவீதத்தைப்படி பார்த்தா நமக்கு வந்து எட்டு சீட்டு குறையும். ஏத்துக்க முடியுமா? கண்டிப்பா ஏத்துக்க முடியாது. அதே போன்று அவங்க எட்நூத்தி நாற்பத்தி எட்டு சீட்டை உயர்த்தி அதுல வந்து பாத்தீங்கன்னா வந்து விகிதாச்சாரம் அந்த அஞ்சு புள்ளி ரெண்டு எட்டு கொடுத்தாங்கன்னா நமக்கு வந்து பத்து சீட்டு தான் வரும். அதாவது முப்பத்தி ஒன்பதுல இருந்து பத்து, நாற்பத்தி ஒன்பது சீட்டு வரும். ஆனா நாற்பத்தி ஒன்பது சீட்டு வந்தா இதே வந்து யாருக்கு உத்தர உத்தரப்பிரதேசுக்கு அறுபத்தி மூணு வரும், ராஜஸ்தானுக்கு பீகாருக்கு முப்பத்தி ஒன்பது வரும், மத்திய பிரதேசத்துக்கு வந்து இருபத்தி மூணு வரும், ராஜஸ்தானுக்கு வந்து இருபத்தஞ்சு சீட்டு வரும். ஆனா நமக்கு எவ்வளவு வரும்? பத்து தான் வரும். அதனால இந்த நிலையில எங்களுடைய இந்த நிலைப்பாட எது இருந்தாலும் சரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு எடுத்த அந்த மக்கள் தொகை கணக்கின்படி ஏழு புள்ளி ஒன்னு ஒன்னு எட்டு அதை வந்து அது விகிதாச்சாரத்தை கடைபிடிக்கணும். அப்படி கடைபிடிப்பதன் மூலமா தான் நமக்கு எட்நூத்தி நாற்பத்தி எட்டு அவங்க உயர்த்தினாலும் பாராளுமன்ற உறுப்பினர் வந்து அந்த எண்ணிக்கை உயர்த்தினாலும் சரி மொத்தம் நமக்கு அறுபத்தொரு இடங்கள் கிடைக்கும். எனவே இந்த நிலைப்பாடை நாங்க சொல்லிட்டு வந்திருக்கோம். அதுவும் வந்து தீர்மானத்திலேயே அதை ரெண்டு திருத்தங்களை நாங்க தான் சொன்னோம். அப்ப எந்த அளவுக்கு மாநிலத்தினுடைய உரிமையில இன்றைக்கு வந்து நாங்கள் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்குது என்பதை தயவு செய்து நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆனால் இதே இது புரட்சித் தலைவர் அம்மாவை பொறுத்தவரை, அம்மாவோட அரசை பொறுத்தவரை மாநில உரிமையை காப்பாற்றியது. ஆனால் இவர்கள் மாநில உரிமை பற்றி பேசுவதற்கு அந்த முகாந்திரம் கிடையாது. அதே நேரத்தில் இன்னொன்னு சொல்லணும்னா மண்குதிரையை நம்பி ஆற்றில் இறங்குவது போலத்தான் இவர்களுடைய அந்த திமுகவும் சரி, இந்த அரசாங்கம் இந்த அரசாங்கமும் சரி.
இல்ல, அதான் தீர்மானத்துல வந்து அவங்க எழுதி வச்சாங்க. ஆனா மெயினா வந்து மெயினா என்ன ஏழு புள்ளி ஒன்னு எட்டு அது வரலையே.
மேம்போக்கா இருக்கு.
அது திருத்தம் கொண்டு சொன்னா அது அவரு உடனே ம- முதலமைச்சர் பொறுத்தவரை அண்ணா திமுக ஜெயக்குமார் சொல்லியிருக்காரு, அது திருத்தத்தை நாங்க ஏற்க சொல்லிட்டாரு. அதே போல என்ன சொல்றாங்க, முப்பது ஆண்டுகளுக்கு வந்து அஹ், இதே நிலை தொடரலாம் அப்படின்னு ஒரு ஸ்டேட்டஸ் கோ அப்படின்னு பார்த்தா, அப்ப ரெண்டு தடவை வந்து கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க அரசமைப்பு சட்டத்தை. அப்ப அரசமைப்பு சட்டத்தை திருத்தணும் இல்லையா? அதை பாரத பிரதமர் வலியுறுத்துங்க. நீங்க நான் கேட்கிறேன், முப்பத்தி ஒன்பது எம்பி இருக்கீங்க இல்லையா, அந்த முப்பத்தி ஒன்பது எம்பி வச்சு இதெல்லாம் பேசலாமே. இது கூட்டம் வந்து இன்னைக்கு தேவைதானா? அதான் எங்க கேள்வி.